மண்ணின் பண்புகளை தெரிந்து கொள்வதன் மூலம் அந்த மண்ணில் எந்த வகையான பயிர்கள் வளரும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். மண் மூன்று வகையான பண்புகளை கொண்டிருக்கும். அவை பௌதீக பண்புகள், இரசாயன பண்புகள் மற்றும் உயிரியல் பண்புகள். மண் துகளின் அளவு, மண் நயம், மண் அமைப்பு, மண்ணின் நிறம், மண்ணின் நீர்ப்பிடிப்பு திறன் மற்றும் அங்கக பொருட்களின் அளவுகளை தெரிந்து கொள்வதன் மூலம் மண்ணின் நீர் மற்றும் வாயுக்களின் இயக்கத்தை புரிந்து கொள்ளலாம். pH எனப்படும் மண்ணின் கார அமில நிலை, மின் கடத்துத்திறன், மண்ணிலுள்ள சத்துக்கள் ஆகிய இரசாயன பண்புகள் மூலம் மண்ணில் பயிர் வளரும் திறனை தெரிந்து கொள்ள முடியும். நுண்ணுயிர்கள், பூஞ்சைகள் மூலம் மண்ணின் உயிரியல் பண்புகள் மற்றும் மண்ணின் ஆரோக்கியத்தை தெரிந்து கொள்ளலாம்.